Hi friends, welcome to Sweet Home Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து அரை கிலோ ஜீரக சம்பா அரிசி, அரை கிலோ சிக்கன் வச்சு பிரியாணி வந்து குக்கரில் தான் செய்ய போகிறோம். தாளிக்கிறதுக்கு நான் வந்து நெய் சேர்க்கலை, எண்ணெய் தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து நெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஹோல் கரம் மசாலாவோட இதையும் நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெயில் வதக்கும் போது ரொம்ப நல்ல வாசனையாக வரும். வெங்காயம் பார்த்தீங்க அப்படின்னா மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்குங்க. வெங்காயத்தை லைட்டாக அரைது வதக்குனதுக்கு அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நல்லா பெரிய ஸ்பூனில் சேர்த்துக்கோங்க. அதையும் வதக்குனதுக்கப்புறம் பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. 3 தக்காளி சேர்த்துக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவை சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வந்து வதக்கணும். இந்த மாதிரி நல்லா மசிஞ்சு வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரை கிலோ சிக்கனை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். எலும்பும் கறியுமா இருக்கிற சிக்கனாக வாங்கி சேர்த்திங்கன்னா பிரியாணி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். தயிர் வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ சிக்கனுக்குள்ளே நல்லா இந்த தயிர் மஞ்சள்லாம் இறங்கணும். அப்போ தான் சிக்கன் வந்து நமக்கு சாஃப்டாக இருக்கும். பிரியாணியோடு கலந்து நம்ம சாப்பிடும்போது சிக்கன் ரொம்ப நல்லா இருக்கணும். அதனால் இந்த மாதிரி நல்லா ஒரு 2 நிமிஷமாவது வதக்கி விட்ருங்க. வதங்கினதுக்கப்புறம் இந்த கரண்டியில் பார்த்தீங்க அப்படின்னா கரம் மசாலா 2 கரண்டி, 2 கரண்டி பிரியாணி மசாலா, 2 கரண்டி பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் சேர்த்துட்டு அதையும் நல்லா நம்ம ஒரு நிமிஷமாச்சும் நல்லா நம்ம வந்து வதக்கணும் சிக்கனை. அப்போ தான் சிக்கன் வந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த சிக்கன் நல்லா வெந்து அந்த தண்ணியில் பிரியாணியில் சேரும்போது பிரியாணியோட வாசனை பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கரண்டியை வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போதே சிக்கன் பார்த்திங்க அப்படின்னா ஒரு முக்கால் பதத்துக்கு வந்து நல்லா குக் ஆயிரும். இந்த மாதிரி நல்லா கிரேவி மாதிரி வந்துடும் நமக்கு. அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம அரிசி சேர்க்க போகிறனால அரிசிக்கும் சிக்கனுக்கும் சேர்த்துக்கலாம். பத்தலைன்னா நீங்கள் லாஸ்ட்டில் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. மறுபடியும் உப்பு சேர்த்துட்டு அரை மணி நேரம் ஊற வச்ச ஜீரக சம்பா அரிசியை நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். அரிசியை ஊற வைக்கும்போது நீங்கள் வந்து டம்ளரில் அளந்து ஊற வச்சுருங்க. அப்போ தான் அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்க்க முடியும். அரிசி வந்து ஊற வச்ச தண்ணியை தான் பிரியாணிக்கு நம்ம வந்து எப்போயுமே சேர்க்கணும். அதனால் ஒரு டம்ளர் இப்போ நீங்கள் வந்து ஜீரக சம்பா அரிசி சேர்த்திங்க அப்படின்னா ஒரு 1.5 டம்ளர் அளவுக்காவது நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா சிக்கனில் இருந்தே பார்த்தீங்கன்னா பாதி தண்ணி நமக்கு வந்து வந்துடும். அதனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா 1.5 டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்துக்கிட்டேன். 2.5 2.75 அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கிட்டேன்.
ரொம்ப அளவுக்கு அதிகமாக தண்ணி சேர்த்திங்க அப்படின்னா தண்ணியாக இருக்கும், நீர் கோர்த்துருக்கும் சாதம்லாம். அதனால் 2 அளவுக்கு நான் வந்து ஊற்றினேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. குக்கரை மூடுறதுக்கு முன்னாடி உப்பு, புளிப்பு, காரம் இதெல்லாம் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்து செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் குக்கரை மூடிடுங்க. விசில் வரப்போகிற ஸ்டேஜில் நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. விசில் வர விடாமல் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 15 நிமிஷம் கழித்து நீங்கள் குக்கரை வந்து நல்லா விசிலாம் அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி மல்லி இலை தூவிட்டு கரண்டியை வச்சு இந்த மாதிரி நல்லா கலரி விட்டிங்க அப்படின்னா மணக்க மணக்க சீரக சம்பா சிக்கன் பிரியாணி நமக்கு இப்போ ரெடி ஆயிரும். கடையில் சாப்பிட்றத விட வீட்டில் பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டாக நம்மளே செஞ்சது ரொம்ப நல்லது, ஆரோக்கியமானதும் கூட. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் SWEET HOME KITCHEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.